நீ திரைப்படத்துல பாக்குற vijay இந்த vijay இல்லடா. திரைப்படத்துல ஒரே நேரத்துல 100 பேரை அடிச்சு பறக்க விடுவாரு. நிஜத்துல நான் கரூருக்கு போக மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு. நான் போனோம்னா சுத்தி காவல்துறை பாதுகாப்பு வேணும், துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வேணும், அப்பதான் வருவேன். அவர் திரைக்குள்ள வீராதி veeran, சூராதி சூரன். நிஜத்துல உலகமாக தொடர் நங்கி பயந்தாங்குடி. இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்க நீ. திரை கவர்ச்சி, thalaivan வேற nadigan வேறடா. படத்துல நடிச்சிட்டான்னா நீ பார்த்து ரசிக்கலாம், ஆனா அதுக்காக நாத்த கொடுப்புங்கிறது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம். இந்த மண்ணுக்காக மக்களுக்காக தன் வாழ்நாளை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டு களமாடக்கூடிய அரும்பெரும் தலைவர்கள் உலவிய நிலம் இது. என்ன கூத்துன்னா எல்லாமே வேடிக்கை, எல்லாமே கேளிக்கை, எல்லாமே பொழுதுபோக்கு. குறைந்தபட்ச ஒரு கேள்வி வராத? மண்ணுக்காக மக்களுக்காக உழைச்சியா பாடுபட்டியா பல நூறு கோடிகள் சம்பளமா வாங்குறியே, இந்த மக்களுக்கு கிள்ளியாவது கொடுத்துருப்பியான்னு கேட்க மாட்டானா? எதுவும் கேட்கறது இல்ல. அவருக்கு ஓட்ட போடணும். வேண்டா வெறுப்பா பிள்ளையை பத்து காண்டாமிருகம்னு பேர் வச்ச கதைய தமிழக வெற்றி கழகம் வச்சுட்டேன். tharkuriகள் வெட்டி கழகம்னு வச்சுக்கலாம். அவன் குறுக்க எடுக்குமா போறான். அதை ஊடகங்கள் இருக்கான் பாருங்க. vijay எழுந்து விட்டார், அவர் பல் துலக்க கிளம்பி விட்டார், இன்னும் சற்று நேரத்தில் கழிவறை விட்டு முடித்து விட்டு அந்த பக்கமா போயிடுவார். எல்லாமே செய்தி.